ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா கோவைக்காயோட யூசஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். காய்கறி வந்து பல வகை இருக்குங்க. அதில் ஒன்று தாங்க இந்த கோவைக்காய். சிலது வந்து கசப்பாகவும் இருக்கும். ஆனால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னடா கசப்புன்னு இனிமேல் வந்து தேடி போய் நீங்கள் கோவக்காய் விரும்பி வாங்கி சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு இதில் வந்து யூசஸ் இருக்குங்க. நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிற இந்த கோவக்காயில் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்க போகிறது அதில் சத்துக்கள் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். அதில் வந்து விட்டமின் ஏ, அயன், கால்சியம் இப்படி அடுக்கிட்டே போகலாங்க. அந்த அளவுக்கு இதில் வந்து நிறைய சத்து இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளட் சுகர், அதாவது சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி ஒரு 35 வயசுலேருந்து நம்ம ரெகுலராக கோவக்காய் சாப்பிட ஆரம்பித்தோன்னா சர்க்கரை நோய் வராமையே தடுக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, வாய்ப்புண்ணு, ரத்த கசிவு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் இந்த கோவை இலையோட சாறு புழிஞ்சு அந்த இடத்துல நம்ம வச்சோன்னா சீக்கிரமாகவே குணமாகும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுல நொச்சி இலையும் மிக்ஸ் ஆகிருக்குங்க. ஏன்னா நாங்கள் வந்து கொடியை வந்து வேலியில் ஏற்றி விட்ருக்கோம். அதனால் நொச்சி வேலி தான் போட்டிருக்கோம். அதனால தாங்க அப்படி கொடி, அதாவது ரெண்டு இலையும் மிக்ஸ் ஆகி தெரியுது. கோவை இலைகள் உங்களுக்கு தனியாக காட்டுறோம். இது வந்து கோவக்கொடி, அதோட வேர் பகுதி பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. இதை வந்து நம்ம தனியாக கட் பண்ணி வச்சா கூட அது தனியாக வருங்க. ஒரு சாக்கில் மண்ணை கொட்டி கூட இந்த கொடியை வந்து நட்டு வச்சோன்னா வரும். என்ன கொடி படர்றதுக்கு கொஞ்சம் இடம் வேணும் மேலே. அதே மாதிரி நிறைய தண்ணி ஊற்றணும். இங்கே பாருங்கள், நாங்கள் கோவக்கொடி வந்து அறுவடை செஞ்சுட்டு இந்த செடி, இந்த கொடியிலேருந்து நமக்கு கிடைச்ச அந்த கோவக்காய் பாருங்க, ஒரு அரை கிலோ இருக்கும். இதை வந்து நம்ம விரும்ப நம்ம எப்படி நமக்கு தேவையோ அப்படி நம்ம சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம சும்மா கீரி போட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு வறுத்து தாங்க சாப்பிட போகிறோம். எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரி ஆரோக்கியமான காய்கறிகளை வந்து ஆரோக்கியமான முறையில் சமைச்சு சாப்பிட்றது நல்லது. அதில் ஆயிலெல்லாம் நிறைய விட்டோன்னா அதோட குணங்களையே கெடுக்கிற மாதிரி இருக்குங்க. கோவக்காய் மட்டும் இல்லைங்க, கோவை இலையை வந்து பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம். கோவை இலைகள் தனியாக சாப்பிட கஷ்டமாக இருந்துச்சுன்னா வேறு கீரைகள் கூட மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்லாம். ஒரு பிரச்சனையும் இல்லை. கோவை இலையும் தண்டையும் அறுத்து போட்டு கொதிக்கிற தண்ணியில் போட்டு அந்த சாறை குடிச்சோன்னா மார்பு சளி வந்து நல்லாவே கம்மியாகும். அதே மாதிரி பிஞ்சு கோவக்காயை நம்ம பச்சையாகவே சாப்பிட்லாம், ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. எப்படி தைரியமாக சொல்கிறோன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் குழந்தைங்களுக்கே கொடுப்போம். அதே மாதிரி நாள்பட்ட தோல் நோய்கள்லாம் இருந்துச்சுன்னா இந்த இலை, கோவை இலைகளை வந்து நல்லா அரைச்சி அதில் நம்ம தேய்ச்சிக்கிட்டோன்னா ரெடி ஆயிரும். ரத்தத்தில் இருக்கிற அசுத்தங்களெல்லாம் வெளியேற்றி இந்த கோவைக்காய் ரெகுலராக சாப்பிடும்போது ஹார்ட்டை வந்து, அதாவது நம்ம இதயத்தை வந்து நல்லா பலமாக வச்சுக்கும். இந்த கோவக்காயில் நிறைய நீர் சத்து இருக்குது. அதனால் நம்ம உடல் வெப்பத்தை வந்து நல்லாவே தணிக்கும். அதே மாதிரி இதை நம்ம சாப்பிடும்போது நமக்கு வயிறு ஃபுல்லான மாதிரி ஃபீல் கொடுக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம எக்ஸ்ட்ரா சாப்பிட தோணாது. இதனால் நம்ம வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கோவக்காய். அதே மாதிரி நமக்கு வந்து சீக்கிரம் ஜீரண சக்தி அதிகரிக்கும். அதாவது நம்ம ரொம்ப ஜீரணமாகாமல் மந்தமாக இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த டைமில் வந்து இதை வந்து ரெகுலராக எடுத்துக்கணுங்க. எப்போவாவது ஒரு நாள் எடுத்துக்கிட்டு நமக்கு அந்த யூஸ் ஆகலையேன்னு சொல்லக்கூடாது. ரெகுலராக எடுத்துக்கிட்டால் தான் இதெல்லாம் யூஸ் ஆகும். அதே மாதிரி ஜீரண சக்தி அதிகரிக்கும். மூல நோய், மெயினாக மூல நோய் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்ட்ரோல் பண்ணும்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோவைக்காய் ஃப்ரை பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு ஸ்பூன் பக்கம் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிருப்போம். அதில் கடுகு, அந்த கருவேப்பிலை பொரியறதுக்கு தான் அந்த எண்ணெய். அதுக்கப்புறம் கோவைக்காயும் அதை பெரட்டி வச்ச கோவைக்காயை போட்டாச்சு. இது வந்து தண்ணி, அதில் கோவைக்காயில் தண்ணி நிறைய இருக்கிறனால நம்ம தண்ணியும் ஊற்ற வேண்டாம், ஆயிலும் விட வேண்டாம். அந்த இருக்கிற தண்ணியிலேயே நல்லா ஃப்ரை ஆகி கிடச்சிக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக தாங்க இருக்கும். இந்த மாதிரி ரெகுலராக வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்றது நல்லது. உணவே மருந்துன்னு தாங்க பழமொழி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து மருந்தே உணவுங்கிற மாதிரி ஆயிட்டிருக்குது. அந்த மாதிரி நிலமை வராமல் இருக்கணும்னா நம்ம ஆரோக்கியமான உணவை ஆரோக்கியமான முறையில் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks.